Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா, நம்ம உண்டாயில சாண்ட்ரோ தான் பார்க்க போறோம். உண்டாயில சாண்ட்ரோ தான் பார்க்குறோம். வண்டி சூப்பராக இருக்கு. சின்ன ஃபேமிலிக்கு சின்ன பட்ஜெட்ல சூப்பரான ஒரு வண்டி. ஓகேவா? வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்க மறக்காம இந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்க. வண்டி பாருங்க, பல பலன்னு பக்காவாக இருக்கு. 2012 மாடலுங்க வண்டி. 2012 பவர் விண்டோலாம் இருக்குது வண்டியில் வந்து. பவர் விண்டோ 4 டோருக்குமே பவர் விண்டோ இருக்குது. இல்லை சாரி, 2 டோருக்கு பவர் விண்டோ இருக்குது. சரிங்களா? 2 ஓனர் வண்டி. வண்டி 2 ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா 1.25 ஓடி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.25 ஓடி இருக்குது. ஏசி ஆடியோ செட்டு எல்லாமே working condition. AC audio set எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. சீட் செட்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. சீட் செட்லாம் லெதர் ஷீட்டு, புது ஷீட் போட்டு சீட் கவர்லாம் புதுசு போட்டிருக்கு. சீட் கவர்லாம் புதுசு போட்டிருக்கு. வண்டி இருக்கக்கூடிய இடம் salem இருக்குது. சரிங்களா? வண்டி மட்டும் பெட்ரோல் வந்து எல்பிஜியோட இருக்குது. வண்டி பெட்ரோல் வந்து எல்பிஜி கனெக்ஷனோட இருக்குது. வண்டி நீட்டாக இருக்குங்க. பக்காவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி உள்ள சைடு கீடு எல்லாமே நீட்டாக புது வண்டி கண்டிஷன் பக்காவாக ரெடி பண்ணி இவ்வளோ வருஷம் வச்சுருக்காங்க. வண்டியும் நீட்டாக இருக்குது, மிஸ் பண்ண வேணாம். நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கக்கூடிய இடம் salem. வண்டி இருக்கக்கூடிய இடம் salem இருக்குது. 4 டயருமே புது டயருங்க. 4 டயருமே புது டயர் கண்டிஷனில் போட்டிருக்கு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் பண்ணிக்கலாம். லோன்லாம் பிரச்சனையே இல்லை. எந்த ஊர்லேருந்து வந்தாலும் நீங்கள் வந்து வண்டிக்கு வந்து லோன் பண்ணியும் கொடுத்துருவாங்க. வண்டியோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து யூஸ்டு கார் சேல்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,90,000 கோட் பண்ணுறாங்க. 2,90,000 கோட் பண்ணுறாங்க. 2012 மாடலு, 2 ஓனரு. ஓகேங்களா? ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you.